ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஐம் க்ளீம் சௌம் சௌம் க்ளீம் ஐம் ஓம் மகா திரிபுர சுந்தரியை நமக. பக்த கோடிகளுக்கு வணக்கம். அடியேன் நான் உங்கள் சக்தி உபாசகர் மூகாம்பிகை ஜோதிடர். மகிஷாசுரன் என்ற அரக்கனோடு ஆதிபராசக்தி பல வடிவம் கொண்டு போர் செய்த ஒன்பது நாட்கள் நவராத்திரியாகவும், மகிஷாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற பத்தாம் நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுகிறது. ஒன்பது நாள் நவராத்திரியில் முறையாக ஒன்றாவது நாள் பிராமி, ரெண்டாவது நாள் மகேஸ்வரி, மூணாவது நாள் கௌமாரி, நாலாவது நாள் வைஷ்ணவி, ஐந்தாவது நாள் வராகி, ஆறாவது நாள் ஐந்திரி, ஏழாவது நாள் துர்கை, எட்டாவது நாள் லட்சுமி, ஒன்பதாம் நாள் சரஸ்வதி தேவர்களை வழிபட வேண்டும். நவராத்திரி பூஜையில் வீரம், செல்வம், கல்வி என மூன்று மூன்று நாட்களாக பிரிக்கப்பட்டு முதல் மூன்று நாட்கள் துர்கைக்கும், இரண்டாவது மூன்று நாட்கள் லட்சுமிக்கும், மூன்றாவது மூன்று நாட்கள் சரஸ்வதிக்கும் பூஜையாக வழிபடப்படுகிறது. நவராத்திரி பூஜையில் கொலு வைத்து பூஜிப்பது ஒரு சிறப்பான வழிபாடு முறையாகும். நவராத்திரி கொலு கொலுவில் படி வைக்கும் முறை ஏழு படிகள், ஒன்பது படிகள், பதினாறு படிகள் வைத்து பூஜை செய்யலாம். ஏழா ஏழு படிகள் ஏழு பிறவிகளை குறிக்கும். எட்டு ஒன்பது எட்டாவது பிறவி சித்தர்களையும் தேவர்களையும், ஒன்பதாவது படி கடவுளர்களையும் குறிக்கும். பதினாறாவது படி வைத்து பூஜிப்பது சகல செல்வத்தையும் சகல லாபத்தையும் எல்லா நிலையிலும் சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஆனால் இது இது மாதிரி பூஜையை செய்வது சிறப்பான முறையாகும். நவராத்திரி பூஜையில் முதல் நாள் வழிபட வேண்டிய தெய்வம் பிராமி. பிராமி எனப்பட்டவள் பிரம்மதேவரின் அம்சம். பிரம்மதேவரை வழிபட என்ன கிடைக்கும்? குழந்தைகளுக்கு நல்ல கல்வி வேண்டும். குழந்தைங்க நல்லா படிக்கணும். படிக்கணும்னா அதுக்கு சிறப்பான கல்வி கிடைக்கும், நல்ல ஞாபகசக்தி கிடைக்கும். பிரம்மதேவி பிரம்மதேவருடைய அம்சமாக இருக்கிறதுனால் நல்ல ஞாபக சக்தி அவங்களுக்கு கிடைக்கும். கல்வியில் வந்து மதிப்பெண்கள் கம்மியாக வாங்குறாங்க, அவங்களுக்கு வந்து நல்ல அதிக மதிப்பெண்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். ஜாதகத்திலே சில குறைபாடுகள் அவர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் பிரம்மா பிராமியை ஜாதக நோட்டை வைத்து வழிபட்டால் அந்த தோஷங்கள் நீங்கப்பெற்று அவர்கள் நல்ல முறையில் சிறப்பாக முயற்சியில் வெற்றி அடைவார்கள். பிரம்மதேவியை பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது காலை நாலு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக ஜாதக நோட்டு வைத்து வழிபட்டால் சகல தோஷங்கள் நிவர்த்தியாகும். பிரம்மதேவியை வழிபடும் போது தோல் வியாதிகள் குணமாகும். தோலில் தேமல் முதலான படை முதலான நோய்கள் நிவர்த்தியாகும்.
பிரம்மதேவிக்கு நைவேத்தியமாக சர்க்கரை பொங்கல், அரிசி பொட்டு, சர்க்கரை பாகு வைத்து வழிபடலாம். பால் பாயசம் செய்து வழிபடலாம். பொதுவாக பிரம்மதேவிக்கு இனிப்பு வகைகளை வைத்து நைவேத்தியம் செய்து பூஜை செய்வது சிறப்பு. முல்லை மலரால் அர்ச்சனை செய்வது மிகுந்த நன்மையை தரும். நவராத்திரி பூஜையில் இரண்டாவது நாள் மகேஸ்வரி தேவியை வழிபடுகிறோம். மகேஸ்வரி தேவி சிவபெருமானின் அம்சம். மகேஸ்வரி தேவியை வழிபட நல்ல கணவன், நல்ல குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். தம்பதிகளுக்குள் அந்யோன்யம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையாக இருப்பார்கள். நல்ல கணவன் நல்ல மனைவி அமையும். தீர்க்க சுமங்கலியாக வாழ்வதற்கு மகேஸ்வரி தேவியை வழிபடலாம். மன சந்தோஷம், மன நிம்மதி, மன நிறைவு கிடைக்கும். குடும்பத்தில் அந்யோன்யம், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பெண்களுக்கு மன தைரியத்தை குறிக்கும். இந்த காலகட்டத்தில் பெண்களுக்கு மிக மன தைரியம் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. குடும்பத்தில் கோபம் குழப்பம் நீங்கி சிறப்பாக இருப்பார்கள். மகேஸ்வரி தேவிக்கு நைவேத்தியமாக சுண்டல், நீர்மோர் வைத்து வழிபட வேண்டும். முல்லை அல்லது மல்லிகை பூவால் அர்ச்சனை செய்ய வேண்டும். குங்கும அர்ச்சனையும் செய்யலாம். நவராத்திரி பூஜையில் மூன்றாம் நாளாக கௌமாரியை வழிபட வேண்டும். கௌமாரி தேவி முருகப்பெருமானின் அம்சம். முரு கௌமாரியை வழிபட்டால் சகல காரியத்திலும் வெற்றி அடையலாம். வீரத்தை கொடுக்கக்கூடிய முருகன் முருகப்பெருமானுடைய அம்சமாக இருப்பதால் சகல காரியத்திலும் வெற்றி அடையலாம். முருகனுக்கு உண்டானது போல நல்ல தைரியமான புத்திரர்கள் பிறப்பார்கள். எதிரிகளை அழிக்க, எதிரிகளிலிருந்து வெற்றி பெற கௌமாரியை வழிபடலாம். சகல காரியத்தையும் ஜெயத்துவத்தை கொடுப்பார். கண் வலி, கண் சம்பந்தப்பட்ட குறைகள், கண் சம்பந்தப்பட்ட நோய்கள், கண் வலி பிரகாசமாக இருக்க கௌமாரியை வழிபடலாம். கௌமாரி தேவிக்கு எலுமித்தம்பழ சாதம் வழிபாடு செய்ய சிறப்பு. சுண்டல் வைத்து வழிபடலாம். செவ்வரளி மலர் வைத்து பூஜிக்கலாம். நவராத்திரி பூஜையில் நாலாவது நாட்களாக வைஷ்ணவ தேவியை வழிபடுகிறோம். வைஷ்ணவ தேவி மகாவிஷ்ணு மகாலட்சுமி அம்சமாக போற்றப்படுகிறார். வைஷ்ணவை வழிபட்டால் பதினாறு செல்வங்கள் கிடைக்கும். தங்க ஆபரண சேர்க்கை ஏற்படும். தங்க நகை வாங்கலாம். சொந்த வீடு அமையும். சொந்த வீடு வாகனங்கள் ஏற்படும். நல்ல கல்வி கிடைக்கும். நல்ல தேஜஸ் கிடைக்கும். தோற்றம் வசீகரம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ தோற்ற வசீகரம் கிடைக்கும். அழகாக காட்சியளிப்பார்கள். நிறைய ஆபரண சேர்க்கை ஏற்படும். சகல ஐஸ்வர்யம் கவலை இல்லாத நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். எந்த பொருளாதார தட்டுப்பாடு எந்த நேரத்திலும் இருக்காது. எல்லா ஐஸ்வர்யம் சகல செல்வமும் கிடைக்கும். வைஷ்ணவ தேவிக்கு நைவேத்தியமாக சுண்டல், சர்க்கரை பொங்கல், எலுமிச்சம்பழ சாதம் நைவேத்தியம் செய்யலாம். பூக்கள் என்று வரும்போது மல்லிகை, முல்லை, கதம்பம், செவ்வரளி, வெள்ளரளி அனைத்து பூக்களாலும் அர்ச்சனை செய்யலாம். குங்குமார்ச்சனை எக்காலத்திலும் வைஷ்ணவ தேவிக்கு குங்குமார்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. எலுமிச்சம்பழம் மாலை அணிவித்து எலுமிச்சம்பழம் மாலை அணிவித்து வழிபடுவது மிக நன்மையை தரும், வெற்றியை தரும். நவராத்திரி பூஜையில் ஐந்தாவது நாளாக வராகி தேவியை வழிபடுகிறோம். வராகி தேவி வராகதேவரின் வராகமூர்த்தியின் அம்சமாக போற்றப்படுகிறார். வராகி வந்து பூமி தேவிக்கு உரியவள், பூமியை காத்தவள். பூமியை காத்ததுனால பூமி சம்பந்தப்பட்ட குறைகள் எல்லாமே நிவர்த்தியாகும். பூமி வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, வீட்டில் வந்து தோஷங்கள் இருக்கு. இப்போ ஒரு வீடு கட்டி இருக்கிறாங்க, அந்த வீட்டில் வந்து சல்லியம் இருக்கு, உள்ளுக்க தீய சக்திகள் இருக்கு, அதெல்லாம் வராகி வழிபட்டால் நிவர்த்தி ஆகிடும். மஞ்சள் கிழங்கு வைத்து பூஜித்து உடலில் பூசி குளித்து வர சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். க பொதுவாக வராகி வழிபட்டால் கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம், சகல செல்வங்கள் சேரும், மனையில் உள்ள சல்லிய தோஷங்கள் நீங்கும், தீய சக்திகள் வழங்கும் ஏவல் பில்லி சூனியங்கள் சூனியங்களிலிருந்து நிவர்த்தி பெறலாம். வராகி தேவிக்கு நைவேத்தியமாக எலுமிச்சம்பழ சாதம் வைத்து நைவேத்தியம் செய்ய வேண்டும். வராகி அன்னைக்கு செவ்வரளி மலரால் பூஜிக்க வேண்டும். எலுமிச்சம்பழ மாலை அணிவித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் சகலகாரியமும் வெற்றி அடையலாம். வராகி தேவியை வழிபட்டால் வாஸ்து குறைபாடுகள் நீங்கும். பஞ்சமி தேதியில் வராகி அன்னை வழிபடுவது மிகவும் சிறப்பான நற்பலன்களை தரும், சகல சௌபாக்கியங்களை தரும். நவராத்திரி பூஜையில் ஆறாவது நாளாக ஐந்திரி தேவி பூஜிக்கப்படுகிறார். ஐந்திரி தேவி இந்திரனுடைய அம்சமாக போற்றப்படுகிறார். இந்த ஐந்திரையை வழிபட்டால் இந்திரனுடைய செல்வங்கள் போல இந்திர வாழ்வு கிட்டும். இந்திர வாழ்வு என்றால் சகல சௌபாக்கியங்களும் சொந்த வீடு, வாகனங்கள், வைர வைடூரிய ஆபரண சேர்க்கை எல்லாமே ஏற்படும். சந்தோஷகரமான வாழ்க்கை, என்ன நாளும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நிலையை உண்டாக்கி தரும். வாழ்வில் மேலும் மேலும் உயர்வு அடையலாம். நல்ல புத்திரர்கள், அழகு மிகுந்த மனைவி, அழகு மிகுந்த கணவன் அமைவார்கள். ஐந்திரைக்கு இனிப்பு சம்பந்தப்பட்ட பொருள்களை நைவேத்தியம் செய்து வழிபட வேண்டும். எல்லா பூக்களையும் சாமந்தி தவிர எல்லா பூக்களையும் வைத்து வழிபடலாம். நவராத்திரி பூஜையில் ஏழாவது நாளாக துர்கை தேவி பூஜிக்கப்படுகிறாள். துர்கை தேவி காளி சுரூபமாக வழிபடப்படுகிறாள். காளியின் அம்சமாக இருக்கின்றாள். காளியின் அம்சமாக துர்கை இருக்கிறதுனால எல்லா வகையிலும் ஜெயிக்கணும், வெற்றி அடையணுங்கிற வைராக்கியம் இருக்கும். கண் திருஷ்டி தோஷம் நிவர்த்தியாகும். முடிவெடுக்கக்கூடிய திறமையை கொடுக்கும்.
குழப்பங்கள் வந்து விடுபடலாம். நல்லவங்க நல்லவங்க யாரு, கெட்டவங்க யாருன்னு அடையாளம் காண வைக்கும். இவர்கள் நல்லவர்கள், இவர்களை பார்க்கும்போது அவருக்கு மார்க்கு போட வைக்கும். இவர்கள் உங்களுக்கு கெட்ட செய்கிறார்கள், நன்மை செய்கிறார்கள், இதை அடையாளம் காண வைத்து எல்லா காரியத்திலும் வெற்றி அடைய செய்யும். கந்திஷ்டி தோஷத்தை நீக்கும். மன எதிரையும் மனம் தளராமல் ஜெயிக்கணுங்கிற ஒரு வைராக்கியத்தை கொடுக்கும். துர்க்கைக்கு எலுமிச்சை மாலை அணிவித்து வழிபடுவது கட்டாயமாக அவசியமாக செய்ய வேண்டிய அமைப்பு. எலுமிச்சம்பழ நைவேத்தியம் செய்து விநியோகிக்க வேண்டும். நவராத்திரி பூஜையில் எட்டாவது நாளாக மகாலட்சுமி தேவி பூஜிக்கப்படுகிறார். மகாலட்சுமி தேவி மகாவிஷ்ணுவின் அம்சமாக போற்றப்படுகிறார். மகா மகாலட்சுமியை வழிபட்டால் சகல செல்வத்தும் லட்சுமி வளாச்சம் கிடைக்கும், சகல செல்வமும் கிடைக்கும், வீடு வாகன யோகங்கள் கிடைக்கும், நல்ல புத்திரர்கள் மேன்மை கிடைக்கும், ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். நல்ல தொழில் செய்யணும், சொந்தமாக தொழில் செய்யணும், லாபம் வரணும். மகா மகாலட்சுமி வழிபட்டால் எல்லா வகையிலும் லாபங்கள் கிடைக்கும். பதவி உயர்வு வேண்டுமா? மகாலட்சுமியை பூஜை பண்ணால் பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் வந்து மேலதிகாரிகளுடைய தொல்லைகள் இருக்குது, அவங்களுடைய தொல்லைகளிலிருந்து விடுபடணும்னா மகாலட்சுமி தேவி பூஜை பண்ணலாம். சகல செல்வத்தை கொடுக்கும். அதாவது எல்லா காலத்திலும் த பணத்தட்டுப்பாடு இல்லாமல் பணம் சரளமாக புழங்க வேண்டும் என்ற நிலை இருந்தால் மகாலட்சுமி தேவி வழிபட வேண்டும். மகாலட்சுமி தேவிக்கு ஆபரண மகாதேவி வழிபட்டால் மகாலட்சுமி வழிபட்டால் ஆபரண சேர்க்கை, தங்க வைர வைடூர ஆபரண சேர்க்கை ஏற்படும். எந்த காலத்திலும் சந்தோஷமான வாழ்க்கை அமையும். மகாலட்சுமி வழிபடும் போது முதலீடுகளில் நல்ல லாபத்தை கொடுப்பார். மகாலட்சுமி தேவிக்கு நைவேத்தியமாக இனிப்பு பொருட்கள், இனிப்பு பாயசம், அவல் பாயசம், சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்யலாம். மகாலட்சுமி தேவி வழிபட மல்லிகை, முல்லைப்பூ, குங்குமார்த்தனை செய்யலாம். மிகவும் நன்மை தரும். நவராத்திரி பூஜையில் ஒன்பதாம் நாளாக சரஸ்வதி தேவி பூஜிக்கப்படுகிறார். சரஸ்வதி தேவி பிரம்மதேவரின் அம்சமாக போற்றப்படுகிறார். குறிப்பாக சரஸ்வதி தேவி வழிபட்டால் கல்வி மேன்மை கிடைக்கும். கல்விக்கு அதிபதியாக சரஸ்வதி இருப்பதால் நல்ல ஞாபக சக்தி, நல்ல மேன்மை கிடைக்கும். பதிவுத்துறையில், அதாவது புத்தகத்துறையில் ஈடுபவர்களுக்கு நல்ல லாபத்தை தரும். நல்ல லாபத்தையோட அறிவு அறிவாற்றல் உள்ள குழந்தைகள் பிறப்பார்கள். நல்ல ஒழுக்கம் உள்ள குழந்தைகள், கடவுள் பக்தி உள்ள புத்திரர்கள் பிறப்பார்கள். கடவுள் பக்தியில் வெற்றி கிடைக்கும், சித்தி கிடைக்கும். உலக விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலை சரஸ்வதி தேவி அளிப்பார். எல்லா மக்களோடும் சரிசமமாக சந்தோஷமாக பழகவும் கூடிய தன்மையை உணர்த்தி தருவார். நல்ல பேச்சாற்றலை கொடுப்பார். குருமார்களை சந்தித்து அவர்களிடம் நல்ல ஆசி பெறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்தி தருவார். குருமாருடைய ஆசி பரிபூரணமாக அவர்களுக்கு கிடைக்கச் செய்வார். சரஸ்வதி தேவிக்கு நைவேத்தியமாக சுண்டல், தேங்காய் துருவல், தேங்காய் சாதம், வெண்பொங்கல் வைத்து வழிபடலாம்.
பூக்களாக மல்லிகை, முல்லை சிறப்பு. நவராத்திரி விழா முறையில் பத்தாவது நாளாக விஜயதசமி கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி என்றால் வெற்றி தசமி. விஜயம்னால் வெற்றி, வெற்றியை குறிக்கக்கூடிய ஒன்பது நாட்கள் போர் செய்து வெற்றி அடைந்ததனால் விஜயதசமி என்று கொண்டாடப்படுகிறது. விஜயதசமி எக்கா எந்த காரியத்திலும் தொடங்கணும்னா விஜயதசமியில் தொடங்கலாம். விஜயதசமியில் வந்து உலகம் அமைதி அடையணும், நாட்டில் நல்ல மழை பொழிய வேண்டும், மக்கள் சந்தோஷமாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும், எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டால் சகல காரியம் வெற்றி அடையும். பொதுப்படையாக எந்த வேண்டுதலையும் நிவர்த்தி செய்து நிறைவேற்றி தரக்கூடிய வல்லமை ஆதிபராசக்திக்கு உண்டு. பத்தாவது நாள் விஜயதசமி அன்று ஆதிபராசக்தியை வணங்க வேண்டும். விஜயதசமி அன்று புதிய தொழில் தொடங்க மிகுந்த லாபத்தை கொடுக்கும். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கலாம், ஒரு காரியங்களை தொடங்கலாம், ஒரு வீடு கட்டுற எண்ணங்கள் இருக்குது, அதுக்கான முயற்சி செய்யலாம். பதிப்பகத்துறையிலே புத்தகத்துறையிலே வெற்றிகரமாக வரலாம். ஒரு ஸ்டேஷனரி வியாபாரம் செய்கிறாங்க, அதெல்லாம் நல்ல லாபம் அடையலாம். இப்படி எல்லா வகையிலும் மிகுந்த லாபத்தை அடையலாம். ஆதிபராசக்திக்கு விஜயதசமி அன்னைக்கு இனிப்பு நைவேத்தியம் சர்க்கரை பொங்கல் வைத்து பூஜிப்பது மிக சிறப்பு. மல்லிகை, முல்லை, செவ்வரளி, வெள்ளரளி அனைத்து சாமந்தி தவிர எல்லா மலர்களாலும் பூஜிக்கலாம். இந்த வீடியோவில் நவராத்திரி சிறப்புகளையும் விஜயதசமியை பற்றிய சிறப்புகளையும் தெரிந்து கொண்டோம். இதேபோல் மற்றொரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சக்தி உபாசகர் மூகாம்பிகை ஜோதிடர். நன்றி, வணக்கம்.